ஹாய், ஹலோ, வணக்கம் friends. This is video sponsored by Buy Mode Get e-shopping. This is e-shopping, purchase shopping. This is shopping this home. வீட்டுக்கு தேவையான அனைத்து வித பொருட்களும் இங்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வாங்குகிற பொருட்கள் அனைத்துக்கும் 20% டிஸ்கவுண்ட் ஆஃபர் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான சாமான்களும் வாங்குவதன் மூலம் நமக்கு அது மட்டும் இல்லாமல் 50% ஆஃபர் மற்றும் கேஷ்பேக் அண்ட் ஃப்ரெண்டை ரெஃபர் பண்ணுறது மூலியம் போனஸ், பல பிஸ்னஸ் பல பொருட்கள் உள்ளன, பல வித்தியாசமான கிஃப்ட்ஸும் உள்ளன. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ லிங்க் வேணுங்கிற டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன், வேணுங்க ட்ரை பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றுமில்லை, இது ஒரு சின்ன அப்டேட் தான். அதாவது நம்மளுடைய வந்து ஃபோனில் வந்து சேஃப் மோடுன்னு ஒன்று இருக்குது. எரர் காட்டுச்சுன்னா அதுக்கு நம்ம என்ன சொல்யூஷன் தான் அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நம்ம அந்த சேஃப் மோட், அதாவது பார்த்தீங்களா, கீழே காட்டுறேன் பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு, ஒரு நிமிஷம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சேஃப் மோட் இந்த மாதிரி தான் அப்ளிகேஷன் காட்டும். இதில் வந்து நம்ம மொபைலில் என்னென்ன அப்ளிகேஷன் இருக்கோ அந்த அப்ளிகேஷன் எல்லாம் அப்படியே தான் இருக்கும். பட் நமக்கு தேவையில்லாத மொபைல் நமக்கு ப்ளே ஸ்டோர் மூலம் நம்மளை எதில் ஓப்பன் பண்ணோமோ அந்த இதெல்லாம் அதில் காட்டாது. அதில் பாருங்கள், download safe, GPay download space, buy mode is shopping download page எதுவுமே ஓப்பன் ஆகாது. இதுக்கு காரணம் என்னென்னா, இந்த ப்ளே ஸ்டாப் இருந்துச்சுன்னா நமக்கு இப்போ வந்து கால் பண்ணுறேன், கால் போட்டாலும் அந்த கீழே வந்து அந்த ப்ளே சேஃப் தான் காட்டும், கால் எதுவும் போகாது, எரர் தான் காட்டும். இந்த பாருங்க சேஃப் மோட் இதுதான் உங்களுக்கு காட்டும். அதனால் இதுக்கு என்ன ஒரு சொல்யூஷன்னா, இதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் தான். நீங்கள் செட்டிங்ஸ் போய் பாருங்கள். செட்டிங்ஸ் போய் பார்த்துட்டு எது ஒரு சிலர் இந்த ப்ராப்ளத்தினால நமக்கு மொபைல் நமக்கு தெரிஞ்ச ஷாப் மொபைல் கடைக்கு போய் காட்டுவாங்க. அப்படி இல்லைன்னா மொபைல் கடையில் போய் காட்டி ஒரு சிலர் வந்து பேமெண்ட்டு பிடுங்கிடுவாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்தாருங்க, ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணாலும் ஃபேஸ்புக், இப்போ ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணிட்டேன்னா சேஃப் மோட் இதுதான் வரும். இங்கே இருங்க, சேஃப் மோட் இதுதான் காட்டும். ஓகேவா? நெட்வொர்க் இஷ்யூ ஓகேவா?
எதுவுமே நமக்கு ஓப்பன் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு என்ன ஒரு சொல்யூஷன்னா, நீங்கள் அப்படியே சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. சாரி, பிளாக் எடுத்துட்டு அப்படியே சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க. safemode power off பண்ணிவிட்டு திருப்பி ஆன் பண்ணிங்கன்னா திருப்பியும் அந்த மொபைல் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆக வரைய கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓப்பன் ஆகிட்ட பிறகு இது வந்து சாம்சங் கம்பெனி ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு மொபைலாக இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து லாக் கேட்குது. லாக் டன் கொடுத்துட்டேன்னா வெரிஃபிகேஷன் ஆகிட்டு இருக்குது. ஸ்டார்டிங் மோடு இப்போ வந்து லாக் ஓப்பன் ஆகிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன். வெரிஃபிகேஷன் ஆகிட்டு இருக்குது. இப்போது ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இப்போ ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த safemode எதுவுமே இருக்காது. அப்படியே ஸ்டோர் பண்ணிங்கன்னா இப்போ வந்து ஸ்க்ரீன்ஷாட், அமேசான் இதெல்லாம் லாக்கில் கிடந்துச்சுல்ல. இப்போ பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன். அமேசான், ஸ்க்ரீன்ஷாட், மொபைல் ஆப் இது எல்லாமே இப்போ ஓகே ஆயிடுச்சு. இதுதான் சொல்யூஷன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள் friends. Okay friends, bye friends.